அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து மேக்ஸில் ஸ்கோர் பண்ண முடியும். எடுத்தோடனே நம்மளுக்கு வந்து இப்போ புதுசாக டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கோ இல்லை போட்டித் தேர்வு படிக்கிறவங்களுக்கோ மேக்ஸ் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதுக்காக பயந்துட்டு ஓடிடக்கூடாது. நானுமே இங்கே வரும்போது எனக்கு எதுவுமே மேக்ஸ் வந்து அந்த அளவுக்கு தெரியாது, நம்மளால் போட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்டில் தான் இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் போட போட இப்போ நான் மேக்ஸ் கிளாஸ் எடுக்கிற அளவுக்கு என்னால் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு உயர்ந்திருக்கேன் அப்படின்னா அன்னை அகாடமியோட ஒரு ப்ராக்டிஸ் தான் முக்கியமான காரணம். ஃபஸ்ட்டு வந்து மேக்ஸில் என்னென்ன டாபிக் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு சிம்பிளிஃபிகேஷன். சிம்பிளிஃபிகேஷன் எங்கெங்கே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா சிக்ஸ்த்தில் டேர்ம் ஒன்னில் இருக்குது, டேர்ம் டூ த்ரீ மூணுலேயுமே இருக்குது. அடுத்து செவன்த்தில் டேர்ம் ஒன் டூ, அடுத்து எயித்தில் இருக்குது, ஒன் சாப்டர் ஒன் த்ரீல இருக்குது, நைன்த்துலேயும் இருக்குது. அடுத்தது H C F and L C M. H C F L C M அந்த டாபிக்லேயும் வரும், மற்றபடி எல்லாத்துக்குமே அது வந்து யூஸ் ஆகும். அதனால் ஹெச்சிஎஃப் எல்சிஎம் வந்து கம்பல்சரி நம்ம படிச்சு தான் ஆகணும். அப்ளிகேஷன் ஓரியன்டாகவும் வரும், வாழ்க்கை கணக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் வரும். அது எங்கெங்கே கவர் ஆகுது அப்படின்னா சிக்ஸ்த்தில் டேர்ம் டூ, அடுத்தது எயித்தில் எயித்தில் சாப்டர் செவன் சிக்ஸ் அந்த இதில் இருக்குது. அடுத்து நைன்த்தில் இருக்குது, நைன்த்து டேர்ம் டூவில் இருக்குது, அடுத்து டென்த்தில் இருக்குது. அடுத்து விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், ரேஷியோ அண்ட் ப்ரப்போர்ஷன் சொல்லுவோம். இது வந்து சிக்ஸ்த்தில் டேர்ம் ஒன்னில் இருக்குது, செவன்த்துலேயும் டேர்ம் ஒன்னில் இருக்குது. அடுத்து நம்பர் சீரீஸ் வந்து நம்பர் சீரீஸ் இந்த ரீசனிங் இந்த இதுக்கெலாம் நம்ம போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், ஸ்கொயர் நம்பர்ஸ், க்யூபு, இந்த மாதிரி ஸ்பெஷல் சீரீஸ் அந்த இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம வந்து அனலைஸ் பண்ணி போட முடியும். இது வந்து டென்த்தில் இருக்குது, ஒரு சாப்டராகவே இருக்குது, கொஞ்சம் சாப்டர் டூவில் இருக்குது. அடுத்து இந்த காட்சி காரணவியல், இந்த ரீசனிங் அந்த இதுலலாம் நம்ம போயிட்டோம் அப்படின்னா ரியல் ஃபேக்டர் ஒன்று இருக்கும், அதை வச்சு நம்ம வந்து ரீசனிங்கில் போட முடியாது. சரியா? அவங்க ஒரு பேராகிராஃப் கொடுத்து அதை வச்சு நீங்கள் அனலைஸ் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்போ ரியலில் நம்ம வச்சுட்டு இது இப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதில் போய் மேட்ச் பண்ணி பார்க்கக்கூடாது. அவங்க அந்த பேராகிராஃபில் என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த இதை வச்சு தான் நம்ம மேக்ஸில் போ ரீசனிங்கில் போடுற மாதிரி வரும். ஸோ எல்லாமே நம்ம கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா மேக்ஸ்லேயும் twenty five out of twenty five எடுத்துடலாம்.
ஸோ ரொம்ப சூப்பராக வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு கண்டென்ட் சொல்லியிருக்கிறாங்க திருமிகு முத்து மாரியம்மாள். அவங்களுக்கு நல்ல ஒரு கிளாப்பிங் கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு That is very important. இப்போ நம்ம என்ன, நம்ம அகாடமியில் என்னென்ன ஸ்கீம்ஸ், என்ன மாதிரியான பிளான்ஸ் எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்ல வர்றாங்க திவ்யா அவர்கள்.
வாழ்க நலமா.